உன் ரத்தமும் என் ரத்தமும் வெவ்வேறா?
ஏயா கத்துற? நாயை விட நீ கத்துற கத்துற என்னைய கோத்து விட்டு போயிரு போல இருக்கே.
படம் ஒருவேளை நல்லா இருந்துருமோ?
நல்லா இருக்கிறது, அதுக்கான எந்த அறிகுறியுமே இல்லையேப்பா. ஃபுல்லா வேதாளம் விவேகம் டைப்ல இருக்கு.
சரி, எவ்வளவு பர்சன்டேஜ் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் நீ படம்?
1%.
அந்த 1% நம்பிக்கையோட தியேட்டருக்கு போனோம். படம் பார்த்ததும் ஒண்ணு மட்டும்தான் தெரியுது, siruthai siva கிட்ட இருந்து அஜித் தப்பிச்சுக்கிட்டாரு, Suriya நல்லா மாட்டிக்கிட்டாரு.
என்ன வச்சுட்டு எடுத்து பாரு, எற கையா. டேய், என்னடா வாயில ரத்தமா இருக்கு?
தலையில வச்ச எடுத்தா உடனே சங்க பிடிச்ச கடிச்சு விடுறாங்க.
சங்க கடிக்கிறானா?
படம் ரிலீஸ் ஆயிருச்சு, ரிசல்ட் எல்லாம் Suriya பார்த்திருப்பாரு. இப்ப Suriya மைண்ட்ல என்ன தோணி இருக்குன்னு தெரியுமா? ஆனா இப்படி ஒரு படத்தையும் பண்ணி வச்சுக்கிட்டு எந்த தைரியத்துல மேடையில வந்து இப்படி எல்லாம் பேசுறாங்கன்னு தான் எனக்கும் தெரியல.
கையிலயும் இன்னைக்கு வந்த பாஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். டிசம்பர் மாதம் எந்த டேட்னு அனௌன்ஸ் பண்றோம். இதே பாஸோட இங்க சக்சஸ் மீட் நடக்கும்.
ஐயோ,
இதே பாஸோட இங்க சக்சஸ் மீட் நடக்கும்.
படம் ஆரம்பிச்சதுல இருந்து கடைசி சீன் வரைக்கும் எல்லா சீன்லயும் கத்திக்கிட்டே இருக்காங்க.
தம்பி மெதுவாப்பா, காதெல்லாம் கொய்யினுதுல.
Suriyaவோட இன்ட்ரோ ஒர்க் அவுட் ஆகலன்னா என்ன பண்றது, இன்டர்வல் சீன் ஒர்க் அவுட் ஆகலன்னா என்ன பண்றதுன்னு இவங்களே என்ன பண்ணிருக்காங்கன்னா படம் ஃபுல்லா கத்தி வச்சுட்டாங்க. ஏன்னா தியேட்டர்ல யாரும் கத்தலனாலும் தெரியாதுல்ல.
உன் ரத்தமும் என் ரத்தமும் வெவ்வேறா.
இப்ப எப்படி இருக்கு மாம்சே?
குழவி கூட்ட கரைச்சு விட்ட மாதிரி உயின்னு ஒரு சவுண்ட் தான் மாப்பிள கேக்குது.
படத்துல Suriya வில்லன் மட்டும் இல்ல, ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட் ஒரு சீனுக்கு வந்தா கூட அவனால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு கத்திக்கிட்டு தான் போவான்.
ஒரே ஒரு காரணம் தான், கங்கா.
காதுக்குள்ள குரும்பி ரிங்குன்னு சுத்துமே.
சும்மா கலாய்க்கிறதுக்காகவோ பேச்சுக்காகவோ சொல்லல, உண்மையாவே லிட்டரலா காதெல்லாம் ஒரு மாதிரி ஆயிருச்சு. படத்துல செகண்ட் ஹாஃப்ல எண்டிங்க்கு முன்னாடி ஒரு 10 செகண்ட் அமைதியா இருக்கும். அப்ப அப்படியே சொர்க்கத்துக்குள்ளேயே போன மாதிரி இருந்துச்சு.
அப்பாடா, கண்ணு இப்பதான்டா பளிச்சு தெரியுது.
திரும்பவும் கத்த ஆரம்பிச்சிருவாங்க.
உங்க ஆமத்திங்க 30,000-40,000 விளக்கு வச்சு விட்டியாடா.
நானாலும்
நீ எல்லாம் மனுஷ ஜென்மம் தானா?
படம் ஆரம்பிச்சு மொதல் ஒரு 20 நிமிஷம் இப்போ பிரசன்ட்ல நடக்கிற மாதிரி இருக்கும். நம்ம ட்ரெய்லர் எல்லாம் பார்க்கும்போது இந்த பிரசன்ட்ல நடக்கிற சீன்ஸ் தான் ஒரு மாதிரி இருக்கு, வேதாள சாயல்ல இருக்குதுன்னு நினைச்சிருப்போம். ஆனா படத்துக்கு போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது, அந்த பிரசன்ட்ல நடக்கிற மாதிரி காட்டுற 20 நிமிஷமே எவ்வளவோ மேல். அந்த பாஸ்ட்ல நடக்கிற சீக்வன்சஸ் வருதே, அதெல்லாம் ரணக்கொடூரம்.
மாதிரி மேலே இறங்கி அவன் அந்த மண்டையோட்ட ரத்தத்தை நிரப்பி அரத்திக்கு கொண்டு வா.
எனக்கு டிக்கெட் எடுத்து கொடுங்க.
என்ன அடிக்கணும்னு தோணுச்சுன்னா கூட நல்லா அடிச்சுக்க. 4 பேர் முன்னால வச்சு அடிச்சிடாத, தனியாடி.
ஒரு ஹீரோவோட பேரு கங்குவாங்கிறதே நமக்கு காமெடியா தான் இருக்கு. அதை சுருக்கி படத்துல வர்றவங்க எல்லாம் கங்கா கங்கான்னு வேற கூப்பிடுறாங்க.
உன் ரத்தமும் என் ரத்தமும் வெவ்வேறா? கங்கா.
படம் ஃபுல்லா டைலாக் மதன் கார்கி தான் எழுதியிருக்காரு. டைலாக்ஸ் எல்லாம் பயங்கரமா இருக்கும்னு நினைச்சிட்டு தான் போனோம். ஆனா இந்த பெருமாச்சி பொருவா கங்கா அப்படின்னு கத்திக்கிட்டே இருப்பாங்க. இது மூணு மட்டும் தான் புரிஞ்சுது. படத்துல வேற எதுவுமே எங்களுக்கு புரியல. அப்படி ஒரு டைலாக் டெலிவரி.
அறுபத்தி என் சிரம் மண்ணுருண்டாலும் உருளும், முன் நெற்றியும் முழங்காலும் மண் தொடா மண்டிடா.
என்னடா சொல்ற, ஒண்ணுமே புரியல.
ட்ரெய்லர் எல்லாம் பார்க்கும்போது அந்த முதல சீன் வருதே, அது பயங்கரமா இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். படத்தோட டெக்னீஷியன்ஸும் அப்படிதான் பேசிட்டு இருந்தாங்க. படம் பார்க்கும்போது தான் தெரியுது, இந்த பழைய ரஜினி படத்துல ரஜினி ஒரு புலியோட சண்டை போட்டுட்டு இருப்பாரு, ஒரு புலி பொம்மையை கட்டி பிடிச்சிட்டு சுத்திக்கிட்டே இருப்பாரு. அந்த சிஜி எல்லாம் எவ்வளவோ மேல்னு சொல்ற மாதிரி தான் இருந்துச்சு இந்த முதல சிஜி.
எப்பேற்பட்ட கற்பனை, என்ன ஒரு அழகு! இந்த மாதிரி ஒரு அழகை லைஃப்ல நான் பார்த்ததே இல்லையா. கை கொடு, இது கை இல்லையா ஒளியா? ஐயோ.
படத்துல வர பாம்பு கழுகுன்னு வடக்கன்ஸ் எல்லாம் ரீல்ஸ்ல கிராபிக்ஸ் பண்ணி வச்சிருப்பாங்களே, அந்த அளவுக்கு ஒரு கிராபிக்ஸ். ஒருவேளை இதெல்லாம் கிராபிக்ஸ் தானா இல்ல பொம்மையை வச்சு எடுத்துருவாங்களோன்னு நமக்கு டவுட் வந்துரும்னா என்னமோ. படம் ஃபுல்லா அந்தந்த இடத்துல எங்கெல்லாம் சிஜி யூஸ் பண்ணிருக்காங்களோ அங்கெல்லாம் சிஜினே போட்டுருவாங்க. அதனால நம்ம ஈஸியா தெரிஞ்சுக்கலாம், ஓ இதெல்லாம் சிஜில பண்ண சீன்ஸ் அப்படின்னு.
வலிக்குதே அம்மா, இந்த நாயை நம்பாதீங்க. ஃபர்ஸ்ட் லுக் நல்லா இருக்கு, ட்ரெய்லர் நல்லா இருக்குன்னு கூப்பிட்டு வந்தானே, நான் தான் சொன்னனே நல்லா இருக்காது. என்ன நம்புனியாடா நம்புனியாடா.
இந்த கங்குவாவோட பாஸ்ட் போர்ஷன்ஸ் எல்லாம் ஒரு தீவுல நடக்கிற மாதிரி தான் காமிச்சிருப்பாங்க. அது எப்படி தெரியுங்களா, கடலை சுத்தி இருக்கிற தீவுலயே பனிமலை இருக்கு, எரிமலை இருக்கு, காடு இருக்கு, பாலைவனம் இருக்கு. கேட்டா 1000 வருஷத்துக்கு முன்னால நடந்த கதைன்னு சொல்லுவாங்க. ஏண்டா 1000 வருஷத்துக்கு முன்னாலனாலும் ஒரு நியாயம் வேணாமா?
டேய், என்ன என்ன இழிச்சவாய் நினைச்சிட்டியா, இல்ல பைத்தியக்காரன் நினைச்சிட்டியா, இல்லன்னா குனிய வச்சு மொத்தமா நான் போலாம் நினைச்சியா?
இந்த சூர்யாவோட பாஸ்ட் போர்ஷன்ஸ்ல ஒரு கோரியோகிராஃபி பண்ணிருப்பாங்க அந்த ட்ரைபல் சாங்குக்கு. அப்பப்பப்பா, அந்த என்ஜிகே படத்துல சூர்யாவை ஆட விட்டு ஒரு கோரியோகிராஃபி பண்ணிருப்பாங்களே, அதையே மிஞ்சிடுச்சு.
டேய், எனக்கு சிரிப்பு வரல, எனக்கு சிரிப்பு வரல.
இன்டர்வல் வரும்போதே உடம்பெல்லாம் அடிச்சு போட்ட மாதிரி ஒரு எஃபெக்ட், போதும் போதுங்கிற அளவுக்கு ஆயிருச்சு.
ஐயா இப்போ ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிஞ்சு போச்சு. இப்போ கேட்குறேன், கொரட்டல சிவாவா சிறுத்தை சிவாவா?
கொரட்டை சிவா தான்.
இதுக்கப்புறம் படம் எப்படி வரப்போகுதுன்னு தெரிஞ்சிருச்சு. இது தெரிஞ்சிட்டும் பார்க்கணுங்கிற ஒரு நிலைமை இருக்கே.
அப்ப நான் பட்ட வேதனை இருக்கே, அந்த வேதனை.
இந்தியன் 2 படத்தோட இன்டர்வல் சீக்வன்ஸ்ல கமல் ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருப்பாரு. என்னடா பெர்ஃபார்மன்ஸ் இது அப்படிங்கிற மாதிரி. அதாவது நடிப்புக்கே இலக்கணம்னு சொல்ற கமலையே அப்படி நடிக்க வச்சிட்டாங்களே, இதெல்லாம் தெரிஞ்சுதான் கமல் நடிச்சாரா அப்படின்னு பேசிட்டு இருந்தோம். அதே ஃபீல் தான் இந்த படத்துல சூர்யாவை பார்க்கும் போதும். வழக்கமா சூர்யாவோட படங்கள்ல நல்ல படம் மோசமான படம் அப்படின்னு சொல்லலாம். ஆனா எந்த படமா இருந்தாலும் சூர்யாவோட பெர்ஃபார்மன்ஸ் குறை சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கும். இதுல சூர்யாவோட பெர்ஃபார்மன்ஸே குறை சொல்ற அளவுக்கு தான் இருக்கு.
எப்பா என்னப்பா இவன் வெறி நாய் கடிச்ச மாதிரி பேசுறான்?
படம் ஃபுல்லா கொடுக்குற பில்டப் எல்லாம் பயங்கரமா இருக்கும். ஆனா பில்டப் முடிஞ்ச உடனே வர்ற ஸ்டண்ட் எல்லாம் பொசுக்குன்னு போயிடும். அப்படி ஒரு ஸ்டண்ட் கோரியோகிராஃபி.
இறுதி கட்ட நகைச்சுவை பகுதிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆங்காங்கே உட்காருங்க, அமர்ந்து பாருங்க, நிகழ்ச்சியை பாருங்க, நிகழ்ச்சி நல்லா இருக்கும்.
இவ்வளோ செலவு பண்ணி ஒரு படம் எடுத்திருக்காங்களே, பாட்டையாவது புதுசா போட்டு தொலையலாம் இல்ல. இந்த டிஎஸ்பி படம் ஃபுல்லா பழைய குட்டி பட சாங்ஸ் முதற்கொண்டு எடுத்துக்கொண்டு வந்து அப்படியே போட்டு வச்சிருக்காரு. ஒரு பாட்டு என்னடானா குட்டி பாட்டு மாதிரி இருக்கு. இன்னொரு பாட்டு புஷ்பா பாட்டு மாதிரி இருக்கு.
இப்போ 2-3 பாட்டு கேட்டேன், அதை நான் சொல்லணும் விருப்பம் இல்லை, என்னால் காதலே கேட்க முடியல. ஆனால் சூப்பர் டூப்பர் ஹிட்.
இவனுக்கு கத்துறதையே டாலரேட் பண்ண முடியல. இந்த கத்துறதையும் தாண்டி ஒரு பிஜிஎம் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை வச்சு தான் பிஜிஎம் போட்டாரா இல்ல வீட்டில் இருக்கிற சாமான்களையெல்லாம் எடுத்துட்டு வந்து பிஜிஎம் போட்டாராங்கிற அளவுக்கு தடபுட தடபுட தடபுடன்னு ஒரு BGM. BGM, song choreography, stunt, CG எல்லாமே மொக்கையா இருக்கு. சரி, காஸ்டியூம்ஸ்லயாவது ஏதாவது நல்லா பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தா அந்த ஜூனியர் ஆர்டிஸ்ட்ல முன்னாடி இருக்கிற ரோக்கு மட்டும் ஒரு நல்ல ட்ரைபல் காஸ்டியூம் யூஸ் பண்ணிட்டு பின்னாடி இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஏதோ ஜூடியோல இருந்து எடுத்துட்டு வந்திருப்பாங்க போல, அந்த அளவுக்கு ஒரு காஸ்டியூம். 10ஆம் நூற்றாண்டுலயே ஜூடியோவா? அருமை. இந்த காவியத்தை ஐமேக்ஸ்ல பார்த்த எங்களுக்கே இந்த நிலைமைனா, இதை சாதா தேட்டர்ல பார்த்தவங்க எல்லாம் இன்னும் உயிரோட இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? படத்துல வில்லனா வர Bobby Deol ஓட டப்பிங் எல்லாம் வேற லெவல். இவர் பாட்டுக்கு ஆவுன்னு ஏதோ கத்திக்கிட்டு இருப்பாரு, ஆனா பின்னாடி தமிழ்ல பேசி ஒரு டைலாக் வச்சிருப்பாங்க, அதுக்கு இதுக்கும் சிங்கே இருக்காது. ஒரு முக்கிற மாதிரி எக்ஸ்பிரஷன் ஆரம்பத்துல ஸ்டார்ட் பண்ணியிருப்பாரு, கடைசி வரைக்கும் அதையே மெயின்டைன் பண்ணிட்டு இருப்பாரு.
இந்த முருகனுக்கா நாம் எடுத்துரைப்பது ஓம் எனும் பிரணவ மந்திரத்தை.
வழக்கமாக ஒரு படம் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ அப்படின்ட்டு போனோம்னா அங்கே அந்த படம் நல்லா இருந்தாலும் நல்லா இல்லைனாலும் எல்லாரும் அமைதியாக பார்த்துட்டு வந்துருவாங்க. ஒரு 2-3 ஷோ போய் தேட்டரில் இருக்கவங்க எல்லாம் கலாய்ச்சி பார்த்துருப்போம். இந்த படத்தோட ஃபேன் ஷோலேயே தேட்டருக்குள்ளே இருக்கிற ஆடியன்ஸ் எல்லாம் உட்காந்து கலாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க.
ஐயோ டேய், அவன் தான்டா இன்னைக்கு பெரிய வேலை பார்த்து விட்டு போயிட்டான்.
படத்துல Yogi Babu, கிங்ஸ்லி எல்லாம் வந்து காமெடிங்கிற பேர்ல ஒன்று பண்ணியிருப்பாங்க. Yogi Babu காமெடியே மொக்கையா இருக்கிற அளவுக்கு ஒரு காமெடி.
ப்ரோ எனக்கு தெரியாம வருது ப்ரோ. இப்போ
தயவு செஞ்சு இனிமேல் வர்றவங்களாவது நாங்களும் பாகுபலி மாதிரி ஒரு படம் எடுக்கிறேன்னு மட்டும் சொல்லாதீங்கடா டே. பாகுபலி மாதிரி பாகுபலி மாதிரின்னு சொல்லி சொல்லி எல்லாத்தையும் tamil சினிமா பக்கம் திரும்பி பார்க்க வச்சு கடைசியில காரி துப்புனது தான் மிச்சம். இதை லோக்கல்ல மட்டும் இறக்கியிருந்தா கூட நம்மளாவது பார்த்துட்டு கப்புச்சுப்புன்னு வச்சிருக்கலாம். இது pan India release pan India ரிலீஸ்னு ஓவரா ப்ரோமோட் பண்ணி இப்போ இன்னைக்கு இந்தியா ஃபுல்லா காரி துப்ப போறாங்க.
Any creator, any director in Indian film industry வாயை பொளந்து பார்க்க போறாங்க.
நெருப்பு மாதிரி இருக்கும்.
நெருப்பு மாதிரி இருக்கும்.
அப்படி பொத்திண்டி நில்லையா ஓரமா.
படம் ஆரம்பிச்சதுல இருந்து கடைசி வரைக்கும் எல்லாமே நெகட்டிவ் தான். இதுல பாசிட்டிவ்னு சொல்லணும் அப்படின்னா Disha Patani சொல்லலாம். படம் பார்க்க போனதுக்கு ஒரே லாபம் அதுதான். ஆனா அதுவும் ஒரு 10 நிமிஷம் தான் வரும். படத்துல காட்டுக்குள்ள Suriya ஒரு புலியை பார்த்து கத்தி பயமுறுத்துற மாதிரி ஒரு சீன் வரும். அவர் கத்துறதை பார்த்து அந்த புலியை பயந்து போயிடும். அந்த சீன் எப்படி இருக்குன்னு தெரியுமா? இந்த பயந்துட்டான்னு ஒரு வீடியோ பார்த்திருப்பீங்கல்ல, கிட்டத்தட்ட அதே மாதிரி இருக்கும். கடைசியா எதற்கும் துணிந்தவன் ஒரு காவியத்தை தியேட்டர்ல கொடுத்தாரு Suriya. அதுக்கப்புறம் 980 நாள் கழிச்சு இன்னைக்கு kanguva ரிலீஸ் ஆயிருக்கு. தலைவர் வணங்கான்னு சுதா கோங்கரா படம்லாம் வேணான்னு சொல்லிட்டு இந்த கங்குவால நடிச்சிருந்தாரு. அந்த அளவுக்கு கங்குவால ஏதாவது இருக்கும்னு நினைச்சுதான் இன்னைக்கு போனோம்.
kanguva ஒரு குழந்தை, அந்த குழந்தை பிறக்கிற அன்னைக்கு தான் பிறந்த நாள்.
ஏன் என்னாச்சு? அந்த குழந்தைய கொன்னுடு.
ஆனா கடைசி வரைக்கும் ஏன் Suriya தெலுங்குல ஹிந்தியில மட்டும் ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருக்காரு, இங்க தமிழ்ல பண்ணவே மாட்டேங்கிறாருன்னு ஒரு டவுட் இருந்துச்சு. இப்பதான் தெரியுது இது வடக்கன்ஸ்க்கான படம், அங்க மட்டும்தான் ஓடும்னு நீங்க அங்க ப்ரொமோட் பண்ணி வச்சிருக்கீங்க. சில டேரக்டர்ஸ் எல்லாம் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ஓவரா பேசுவாங்க. படம் ரிலீஸ் ஆகி ட்ரால் ஆனதுக்கு அப்புறம் சத்தம் இல்லாம அமுங்கிருவாங்க. அதுக்கப்புறம் ஒரு நல்ல படம் எடுத்துட்டு வந்து அதுக்கப்புறம் கான்பிடென்ட்டா பேசுவாங்க. ஆனா அந்த siruthai siva மட்டும்தான் படம் ரிலீஸ் ஆகி இவ்வளவு நெகட்டிவ் ரிவ்யூஸ் போயிட்டு இருக்கு, இன்னுமுமே வந்து அதை ஒத்துக்க மாட்டேன்னு படம் பார்த்தவங்க எல்லாம் நல்லா இருக்குன்னு பேசிக்கிட்டு இருக்காரு. லைஃப்ல இந்த கான்பிடன்ஸ் தாங்க நமக்கும் வேணும்.
படம் ரொம்ப நல்லபடியா வந்திருக்குங்க, நல்லபடியா ரசிக்கிறாங்க. I'm so happy. I'm so
இருந்தாலும் நீ ரொம்ப தைரியசாலிப்பா. இந்த ஓட்ட கண்ணாடி போட்டு எப்படி துணிஞ்சு முன்னாடி நிக்கிறியோ?
Siruthai Siva சார், எனக்கு தான் படம் எடுக்க தெரியல, நான் என்ன எடுத்துக்கிட்டா இருக்கேன்.
அடி பல்லகளெல்லாம் உடைச்சு போடுவேன். படிக்க தெரிஞ்சா படி, தப்பு தப்பா படிச்சு அடி வாங்கி சாகாத சொல்லிவிட்ட மாதிரி.
ஸோ அதனால எங்களுக்கு என்ன தோணுச்சுன்னா, ஃபர்ஸ்ட் kanguva 1, அதுக்கப்புறம் kanguva 2, அதுக்கப்புறம் வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு சீரீஸ் மாதிரி பண்ணலாம், ஒரு ஃப்ரான்ச்சைஸ் மாதிரி பண்ணலாம், இல்லை வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் ஒன் பண்ணலாம்.
அசிங்கமா கேட்போம், மட்டமா கேட்போம், கேவலமா கேட்போம்.
இல்லைங்க,
நானும் இல்ல சார், விளையாட்டுக்கு தான் நானும் சொல்றேன்.
விளையாட்டுக்கு சொல்றேங்க.
விளையாட்டு கேட்டாலும் இதானே ரூல் தானே சார்.
நீங்க எதுக்கு சார் எடுத்துக்கிட்டே இருக்கீங்க? சரி, கங்குவான ஒரு டிசாஸ்டர் நம்ம லைஃப்ல நடந்துருச்சு. இதுக்கப்புறம் நம்ம லைஃப்ல எந்த டிசாஸ்டரும் வராதுன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க.
மொத்தம் ஒரு 5-6 ஸ்கிரிப்ட் இருக்கு சார். kanguva மாதிரி அவுட் ஆஃப் the பாக்ஸாக ப்ளஸ் வந்து ஒரு வேறு வேறு ஜானரில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான பேக்ட்ராப்பில் எனக்கு நான் ஒரு 5-6 ஸ்கிரிப்ட் வச்சிருக்கேன் சார். அது காட் வில்லிங் காட் ஸ்பீட் ஒவ்வொன்றா அடுத்தடுத்து பண்ண ஆசைப்படுறேன் சார்.
சரி, இப்போ பார்த்துருவோம். இப்போ கங்குவாவா லத்திகாவா?
லத்திகா தான்.
சரி, ஓகே. கங்குவாவா லெஜெண்டா?
லெஜெண்டு தான்.
சரி, கங்குவாவா இந்தியன் 2வா?
இந்தியன் 2 தான்.
இந்தியன் 2வேவா? சரி, ஓகே. கங்குவாவா அண்ணாத்தையா?
அண்ணாத்த தான்.
அண்ணாத்தையவே நல்லா இருக்குன்னு சொல்ற அளவுக்கு பண்ணி விட்டாப்புல.
அண்ணாத்த இந்தியன் 2லாம் ஒரு 100 வாட்டி வேணாலும் பார்த்துடலாம்.